அதனால அதுக்கு பயப்பட மாட்டோம். வந்துட்டு வந்துட்டு எப்படி இந்த மாமா இப்படி மாட்டேன்னு யோசிக்கியா?
யாரு மாஸ்டரா?
போடு. மாப்பிள 2 வருஷம் பழக்கம். 2 வருஷம் எத்தனை வருஷம் பழக்கம்? 2 வருஷம் பழக்கம்.
சரியில்ல.
ரொம்ப நேரம் கேட்பான்.
2-3 வருஷம்.
ஆமா, 4 வருஷம் கேப் இருக்கும். உனக்கு நேரம் தெரியல. சீ போங்க, வெக்கமா இருக்கு.
சிலுக்கு.
ரெண்டு புரோட்டா, ஒரு சாதா, ஒரு ஆம்லெட், ஒரு ஆஃப் நீ சொல்லு. சுட்டு.
அம்மாச்சி இரவு வணக்கம். தினேஷ்குமார். ஓகே தினேஷ். இரவு வணக்கம். சூப்பர் சாட் பண்ணல.
எனக்கு ஒரு 2 புரோட்டா மாப்பு.
புஷ்பா செல்லக்குட்டி பாத்தியா? பேதியில போக. இந்த வார்த்தையை கேட்டா எனக்கு அவன் ஞாபகம் தான் வரும்.
ஜெயந்தி போனா சந்தோஷப்படுவேன். அவன் அவுட்டிங் இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கான்.
இல்ல சின்ன பொண்ணு சொல்லிட்டு போனான் புஷ்பாவுக்கு போயிருச்சுன்னு. 2 கமெண்ட் போட்டுச்சு, ஆளை காணோம். எங்க
வேலையா இருப்பாரு.
அதுக்கு பேதியில போகுது, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருச்சு.
ஆத்தா ஆப்பாயில எப்படி சாப்பிடணும் தெரியுமா? நாளா மடிக்கணும் ஆத்தா வச்சுட்டே.
எங்க வீட்டுல ஆல்ரெடி அப்படிதான் முழுங்குவாரு பிரியா வீட்டுக்காரு. நீ வேற கன்றாவி, அதை பார்த்தாலே நமக்கு கொல கொல. எனக்கு முட்டை பிடிக்காது. பிரியா வீட்டுக்காரு அப்படிதான் சாப்பிடுவாரு. சை.
நான் என்னைக்காவது ஒரு நாளைக்கு தோசையிலேயே முட்டை ஊத்தி சாப்பிடுவேன். எனக்கு முட்டை பிடிக்காது. அதே மாரி மீன் குழம்பு பிடிக்காது. நான் சொன்னா பைத்தியம், அப்புறம் எனக்கு தெரியாது. ஹோட்டல்ல இருக்கிறான்.
வேற வேணுமாமா? வேற வேணுமா? ஆ?
ஏன் அப்படி கரண்ட் போச்சு உங்க ஏரியால மட்டும்? ஜெயாக்கா வேணாம் பாவம் எங்க அப்பா.
வந்துருச்சு தாத்தா.
கருணாக்கு எனக்கு அப்படியா? சூப்பரு.
வந்துருச்சு.
வந்துருச்சா? Okay okay.
ம். ஆத்தா முகம் தெரியாது.
இந்த வெளிச்சத்துல எவ்வளவு அழகா இருக்கு உன் முகம். பச்சை கலரா தெரியுது.
அப்படியா?
ஆமா.
இந்த பாரு.
பாரு. செமையா இருக்குது இந்த கலர்ல. உண்மையாலே. உண்மையாலேமா.
இருக்குமா இருங்க.
அழகு அப்பா. உண்மையிலே சொன்னாலும் சொல்லாட்டாலும் அழகு அப்பாதான். அம்மா பாண்டியம்மா, என் தம்பி எப்பவுமே அழகுதான். அப்படியா சொல்றீங்க? நான் ஒருவேளை பாண்டியம்மாவை பார்த்ததும் தான் அழகு மெருகேறிடுச்சுன்னு நினைச்சேன்.
நைட்டு யாரு நிதின் இருப்பான்னு நினைக்கிறேன். லைட் இல்ல அப்படின்னா நீ ஒண்ணு, அவர் பாலமுடி ஒண்ணு.
கோவப்படுவீங்க. நான் என்ன சாப்பிட்டேன் தெரியுமா?
அவனை சீனிவாசனை போகும்போது
சாப்பிட்டாச்சுங்களா? ஊருக்கு போயிட்டு வந்தாச்சா?
அட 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 அட.